பிப்ரவரி மாதம் தேசிய வருவாய் வழி தேர்வு அரசு பள்ளி மாணவர்கள் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மாணவர்களுக்கான நடத்தப்படும் தேசிய வருவாய் வழி மற்றும் திறன் படிப்பு த படிப்புதவி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்க விருப்பம் விரும்பும் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிகளில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாணவர்கள் தாங்கள் படிக்கும் பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் மூலம் இணையதளம் மூலம் விண்ணப்ப படிவங்களை டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து பள்ளி தலைமை ஆசிரியர்களிடம் இருபத்தி நான்காம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும். இது தொடர்பாக அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்த தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் எட்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் பங்கேற்கலாம். தேர்வில் வெற்றி பெறும் மாணவ மாணவியருக்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வகுப்பு வரை ஆண்டுக்கு ரூபாய் பனிரெண்டாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். அரசு பள்ளிகள், அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள், மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளிகளில் இந்த கல்வியாண்டில் எட்டாம் வகுப்பு ப படிப்பவர்கள் மட்டும் பங்கேற்க வேண்டும். மாணவர்களின் குடும்ப ஆண்டு வருவாய் மூணு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் மாணவ மாணவியர் பத்தாம் வகுப்பு சான்றிதழ் பெயர் எப்படி வர வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதன்படி விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும். பெற்றோரின் கைபேசி எண்களை அளிக்க வேண்டும். உதவித்தொகை தொடர்பான விவரங்கள் அந்த கைபேசி எண்ணுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதேபோல் மாணவர்கள் தங்களுடைய படிக்கும் பள்ளி அமைந்துள்ள மாவட்டத்தையே குறிப்பிட வேண்டும். தாங்கள் குடியிருக்கும் மாவட்டத்தை குறிப்பிடக்கூடாது. மாணவரின் பெயர், தந்தை அல்லது பாதுகாவலின் பெயர், பிறந்த தேதி, ஆதார் எண், பாலினம், கைபேசி எண் போன்ற விவரங்கள் ஆதார் அட்டையில் உள்ள விவரங்கள் மற்றும் இஎம்எஸ் இஎம்ஐஎஸ் இணையதளத்தில் உள்ள விவரங்களுடன் ஒத்திருக்க வேண்டும். மேற்கண்ட தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போது ஆன்லைன் கட்டணம் ரூபாய் ஐம்பது பணமாக பள்ளியில் செலுத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.